அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அலட்சியம் வேண்டாம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசுரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நல்ல அமைப்பில் இருக்கிறாருங்க. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு பொருள் வரவு உண்டுங்க. அதே போல் துல்லியமான எண்ணங்களோடு செயல்பட இருக்கீங்க. குரு வக்ரகதியில் இருப்பதால் சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. துணிச்சலான முடிவுகளை எடுப்பீங்க. புதிய தொழில் திட்டங்கள் உருவாகுங்க. சொந்த கட்டிடத்தில் சிலர் தொழிலை மாற்றுவதற்கான முயற்சிகள்ல மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. புதிய தொழில் திட்டங்கள் உருவாக இருக்குங்க. சொந்த கட்டிடத்தில் சிலர் தொழிலை மாற்ற இருக்கீங்க. அதே போல் முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. சிலருக்கு ஊர் மற்றும் இடமாற்றம் நல்ல விதமாக அமையுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறுங்க. அதே போல் பூமி விற்பனையில் லாபம் உண்டாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குரிய சூரியன் பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பதால் சௌக்கியம் உண்டுங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் பலிக்குங்க. அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் ஆதாயமும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்குங்க. கடைசி வாரத்தில் நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால முயற்சிக்கும் இடத்தில் அவ்வப்போது உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தம மற்றும் அஷ்டம என்று சொல்லக்கூடிய ஏழு மற்றும் எட்டாம் ஸ்தானங்களுக்கு சூரிய பகவான் வலம் வருவதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல அது சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் மனதில் நிம்மதி குறைய குறைவு ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட இருக்குது. அதே போல் திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது கடினந்தாங்க. வெளியூர் பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எந்த ஒரு செயலிலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயலாற்றாமல் பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு நிற்பதால் பணிச்சுமை அதிகமாக தாங்க இருக்கும். அதே போல் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. சக ஊழியர்களினாலும் அகரைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்குங்க. விற்பனை அதிகாரிகளினுடைய அதாவது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தருங்க. உங்களுக்கு வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசி அன்பர்கள் தங்கள் பணிகளில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதுங்க. வேறு யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தகர தரகர்களுடன் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் வியாபாரம் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள பெரும் பான்மையான கிரகங்கள் ஆதரவாக இல்லைங்க. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்திலிருந்து கடுமையான நிதி பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். புதிய முதலீடுகளையும் விற்பனை திட்டங்களையும் ஒத்தி போடுவது நல்லதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் தாமதப்படுங்க. முன் முன் பணமின்றி சரக்குகளை அனுப்புவதில் கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு துணை நிற்கிறார் இந்த மாதத்துல. மற்ற கிரகங்களினால் எந்தவித அனுகூலத்தையும் எதிர்பார்ப்பதில் பயன் கிடையாதுங்க. புதிய வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகள் தாமதமாக கிடைக்குங்க. இருந்தாலும் கிடைத்துவிடும். வருமானம் குறையுங்க. கூடுமான வரையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது நல்லது. அதேபோல் ஏனெனில் தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வழக்கு கடனும் வளரும் எனவும் மிக புராதன ஜோதிட நூல்கள் விளக்கி இருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிதுன ராசினியர்களுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மிகவும் சிரமப்பட்டு படித்தால்தான் கல்வி முன்னேற்றத்தை உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியுங்க. பிற மாணவ மாணவிகளுடன் நெருங்கி பழகாமல் விலகி இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அவர்களுடைய சொந்த பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்க்க வேண்டுங்க. தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ளும் நிலை உருவாகக்கூடும். இத்தகைய தருணங்கள்ல தான் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் என்று பார்க்கும்போது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால விவசாய பணிகளும் கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பணம் விரயமாகுங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய கடைசியில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தமாக இருக்காது. நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனையை பாதிக்கும். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது ஏமாற்றத்தை அளிக்கும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரை உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் அதிக நன்மைகளை எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் மற்றும் சனி குரு ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால் உடல் அசதியும் உள்ளத்தில் சோர்வும் ஏற்படக்கூடுங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் மனதை அரிக்கும். அதே போல் குடும்ப பிரச்சனைகளும் நிம்மதியை பாதிக்குங்க. திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு சர்க்கம் சுந்தரகாண்டம் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.